இல்லையா? அது ஒன்றும் நமக்கு அதை அவாய்ட் பண்ணிட்டு போங்கன்னு நான் சொல்லலை. ஆனா அதே நேரத்துல நம்முடைய பொறுப்புகளை வந்து நம்ம உணரணும். அந்த சிலப்பதிகாரம் நான் சொன்னேன் இல்லையா, அது ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அந்த இதை உணர்வை நம்ம உணரணும். இப்போ மேடம் உங்க பொறுப்பு இவங்க முதல்வர் பேசுனாங்க இல்லையா, அவங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, ரொம்ப அருமையான வார்த்தை. நண்பனோட சரியான நண்பனை தேர்ந்தெடுத்து பழகு. அந்த ஒரு கருத்து மிக மிக முக்கியமான கருத்து இந்த ஸ்டேஜ்ல. உன் நண்பனை சொல், நீ யாரென்று நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீ உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லுப்பா, ஏமா உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நண்பன் நமக்கு வழிகாட்டியா இருக்கணும், நமக்கு வந்து ஊக்குவிக்கிறவனா இருக்கணும். அவன் போய் கெடுதல் கெட்ட வழியில நம்மளை இழுத்துக்கிட்டு போற நண்பன் வந்து தேவையில்லை நமக்கு. அவனுங்களை என்ன செய்யணும்? நீங்க ஆறு துண்டிச்சிரு, அறத்துக்கு வந்துருவீங்க. புரியுதா? வேற வழி இல்லை. அவனை திருத்துறதுக்கு பாருங்க, வேணாண்டா அது தப்புடா, வேணாமா இந்த மாதிரி செய்யக்கூடாது நம்ம வந்து அப்படின்னு நீங்க சொல்லி திருத்துங்க. அவங்கள கண்டிப்பா திரு திருத்தணும், அவன் திருந்துவான். அப்படியே முடியலையா விட்டுட்டு விலகி வந்துரு. அப்படிப்பட்ட நட்பு நமக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த நட்பால நிறைய பிள்ளைங்க வந்து இப்ப வீணா போறாங்க. அதையும் நம்ம வாழ்வியல் சிந்தனையில நம்ம எடுத்துக்கணும். நட்புங்கிறது வந்து ரொம்ப சாதாரணம் கிடையாது. ஒரு நண்பனை வந்து நம்ம கொண்டு வரணும்னா அதுக்கு வந்து நிறைய நம்ம வந்து ஒரு முயற்சி எடுக்கணும். ஓ, இவன் தான் சிறந்த நண்பன், இவனால நமக்கு நிறைய இருக்கு, இவனால நம்ம சந்தோஷப்படுறோம், இவனால நம்ம ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா? இந்த இது நான் சொல்லணும். உயர்நிலை உலகம் அமிழ்தொடு பெரினும் பொய்சேல் நீக்கிய வாய் நட்பினையே. இதுவும் நீங்க படிச்சிருப்பீங்க மதுரை காஞ்சியில. மதுரை காஞ்சியில அவர் சொல்றாரு, உயர்நிலை நட்பு எல்லாம் இருக்கிறப்போ எவ்வளவு பெரிய செல்வம் உனக்கு கையில கொடுத்தாலும் அந்த பொய்யான நட்பை நீ எடுத்துக்காத. பொய்யான நட்பு நமக்கு தேவையில்லை. ஓ, இவனோட சேர்ந்தா நமக்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு, நமக்கு நிறைய பணம் கிடைக்குது, நிறைய சந்தோஷங்கள் கிடைக்குது, நிறைய நம்ம ஊர் சுத்தலாம், அப்படிலாம் நிறைய நமக்கு வந்தா கூட அப்படிப்பட்ட நட்பு தேவையில்லைன்னு மாங்குடி மருதனார் தமிழ் இலக்கியத்துல சொல்லியிருக்கிறார். எந்த காலத்துல சொல்லியிருக்கிறாரு நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. இன்னமும் அந்த மாதிரி ஒரு நட்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு. காலம் காலமா அந்த நண்பர்களால கெட்டு போற அந்த பிள்ளைங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த நட்பு நமக்கு தேவையில்லை. ஆனா நீங்களாம் அப்படி இல்லைன்னு எனக்கு தெரியும். இங்க இருக்கிற அம்மா கிட்ட எல்லாம் பேசி பார்த்தேன் நான். இந்த குழந்தைங்க படிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க ஆர்வத்தோட முன் வரணும். இப்ப ஒரு பையன் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்தான் அப்படின்னு மேடம் சொன்னாங்க, ஸ்டேட் லெவல்ல ஸ்டேட் லெவல்ல எவ்வளவு பெருமையா இருக்குது இல்லையா? அதே மாதிரி நீங்க வரணுமா இல்லையா? வரணுமா வேண்டாமா? இந்த இதுல எழுதி வச்சிருந்தீங்களா மேடம், கல்லூரி அது என்னது Today this college is your pride எழுதி போட்டுறீங்க போட்டிருக்கிறீங்க இல்லையா? Tomorrow you are the pride of this college. இன்று இந்த காலேஜ் உன்னால் என்னது? இன்று இந்த கல்லூரியால் உனக்கு பெருமை. இந்த கல்லூரியால் உனக்கு பெருமை. நாளை சொல்லுங்க பார்க்கலாம், ஆ உங்களால் இந்த கல்லூரிக்கு பெருமை. இதுதான் நம்ம படிச்சிருக்கிறோம் இன்னைக்கு. வந்து அந்த இது அந்த இதுதான் அதை நம்ம வெளியில எழுதி போட்டிருக்கிறோம் இல்லையா? நம்ம கண்ணில் படுது இல்லையா? அப்ப பெருமையா நம்ம என்ன செய்ய போறோம்? இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்க சிந்திக்கணும், நிறைய நீங்க படிக்கணும். அந்த நண்பன், இப்ப நான் பேசுனது அறம் நட்பு மட்டும்தான். அதுக்கப்புறம் விருந்தோம்பல் இருக்கு, இல்லறம் இருக்கு, இயற்கையை நேசித்தல் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு தெரியும். இயற்கையை நம்ம நேசிக்கிறோம், அதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படி எவ்-, எவ்வளவு பெரிய செல்வம் கிடைச்சாலும் அதை நீங்க வந்து ஒரு கெட்ட நட்புக்காக நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது. இப்ப உங்க நண்பர்கள்லாம் எப்படி இருக்கிறா? நம்ம இப்படி போகலாம், கேர்ள்ஸ் என்ன படிச்சு கிழிக்க போறோம், போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க வீட்டுல, நம்ம பாட்டுக்கு போகலாம், ஏதோ குடும்பம் நடத்திட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். யாராவது சொல்றாங்களா? இல்லை இல்லையா? பெண்கள் எவ்வளோ சாதிச்சிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா? நம்ம அந்த இடத்துக்கு போகணும். ஓ, இந்த பெண்ணா, இவளா இந்த பொண்ணு அப்படின்னு உங்க ஊர்ல இருக்கிறவங்களாம் உங்களை பார்த்து வியப்பணும். இந்த பையனா, இவன் காலேஜ்ல சாதாரணமா படிச்சுக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு எவ்வளோ சாதிச்சிருக்கிறான் அப்படி சொல்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க. நாளைக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், நாளைக்கு நீங்க சாதிச்ச உடனே மேடம் இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா ரிட்டையர் ஆகி போயிடுவாங்களான்னு தெரியாது. இதே கல்லூரியில உங்களை வந்து ஒரு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு உரையாற்றணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சார் வாங்க சார், சார் உங்களை வந்து சீஃப் கெஸ்டா வச்சிருக்கிறோம், நீங்க தமிழ் பத்தி பேசுங்க சார். மேடம் வாங்க, நீங்க வாங்க மேடம், நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? எப்படி இருக்கும்? நல்லா சொல்லுங்க. பெருமையா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை வந்து நீங்க வந்து உங்க பேரண்ட்ஸுக்கு, பெற்றோர்களுக்கு கொடுக்கணும். இந்த ஆசிரியர்கள் அவங்க பெருமையா நினைப்பாங்க, ஓ நம்ம பையனா, நம்ம பையன் அங்க போய் அவ்வளோ இதுல பேசுறானா, இவ்வளோ சாதிச்சிருக்கிறானா, நம்ம பொண்ணா அப்படின்னு இவங்கெல்லாம் எவ்வளவு பெருமையா உங்களை பத்தி சொல்லுவாங்க தெரியுமா? அப்படிப்பட்ட பெருமையை நீங்க வாங்கி கொடுக்கணும். உங்களுக்காக ஒரு கவிதை எழுதிட்டு வந்திருக்கிறேன், அதை நான் கடைசியில சொல்றேன். ஆஹ் இது இப்ப தமிழ், அதனால நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், நான் வந்து ஒரு டீச்சரா என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நான் இதுதான் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ், லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் மெயினாக நான் இதுதான் சொல்லுவேன். எங்கே போனாலும் சொல்லுவேன், எந்த மாணவர்கள்கிட்டையும் நான் இந்த வார்த்தை நான் சொல்லுவேன். அதையும் நான் உங்ககிட்ட திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த துறைக்கு நீங்கள் போனாலும் சரி, எந்த பதவிக்கு போனாலும் சரி, இல்லை எந்த ஒரு பணி, ஒரு சாதாரண வேலைக்கு நீங்கள் போனால் கூட சரி, அதில் வந்து நீங்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? Be the best, be the best. ஒரு ஆங்கில கவிஞர் வந்து எழுதியிருப்பார், ஒரு புல்லா இருந்தா கூட அந்த பெஸ்ட் புல்லா நீ இரு, ஒரு சின்ன பூவா இருந்தா கூட இருக்கிறதுலயே பெஸ்ட், இதுதான் பெஸ்ட், இன்னைக்கு இருக்கிற பொக்கேல this is best, இப்படி பெஸ்ட் எங்க இருந்தாலும் நீ பெஸ்ட் ஆயிரு. நல்லா யோசிச்சு பாருங்க, எங்க இருந்தாலும் நீ பெஸ்ட் ஆயிரு. இப்ப எனக்கெல்லாம் அந்த தாழ்வு மனப்பான்மைலாம் கிடையாது. எங்கேயாச்சும் ஒரு பெரிய இடத்துல பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் வருவாங்க, பேசுவாங்க, இது பண்ணுவாங்க. நான் பாட்டுக்கு உங்களை மாதிரி அப்படியே அமைதியாக தான் உட்காந்துருப்பேன். ஆனா என் மனசுல என்ன தெரியுமா நினைப்பேன், நான் தான் பெஸ்ட்டு, நான் என்னால முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன். இது வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் நீங்க நினைக்கலாம், அப்படி கிடையாது. நான் பெஸ்ட்டு, என்னுடைய வேலையை நான் சரியா செய்யறேன், என்னுடைய கடமையை நான் கரெக்டா தானே பண்றேன், அப்ப நான் தானே பெஸ்ட்டு அப்படின்னு நான் மனசுல நினைப்பேன். அதே மாதிரி எதுல இப்போ ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க இல்லையா, you are the best அப்படின்னு பேர் வாங்குங்க. இந்த பொண்ணு தான் பெஸ்ட், இந்த பையன் தான் பெஸ்ட், இல்லை இந்த பேட்ச் தான் பெஸ்ட் இல்லையா, இன்னைக்கு இந்த வருஷத்துல இந்த போற இந்த பிள்ளைங்க, இல்ல இந்த வருஷம் ஜாயின் பண்ணியிருக்கிற பிள்ளைங்க, இவங்க தான் பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேரை நீங்க வாங்கணும். ஸோ மனசுல எப்பயுமே வச்சுக்கோங்க, பி the best. சொல்லுங்க சத்தமா, பி the best. சரியா? அது மாதிரி நம்ம வந்து எங்க போனாலும் நம்ம தான் முதன்மையா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கவிதை சொல்லிட்டு நான் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்போ வந்து வாழ்வியல் சிந்தனைகளை நம்ம அறம் நட்பு பார்த்துருக்குறோம். அது மாதிரி நிறைய சிந்தனைகள் உங்க பாட புத்தகத்துல இருக்கு. நீங்க படிச்சு உங்க பிள்ளைங்களோட உங்க நண்பர்களோட நீங்க வந்து அதை டிஸ்கஸ் பண்ணணும். உங்க ஆசிரியர்கள்கிட்ட நீங்க சொல்லணும். அவங்க கேட்பாங்க, இந்த இதை எடுத்தியா இன்னைக்கு, இதுல வாழ்வியல் சிந்தனை என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டா உங்களால சொல்ல முடியும். ஹார்ட் ஒர்க் will be ரிவார்டட்னு சொல்லுவேன் நான். கண்டிப்பாக கடின உழைப்புக்கு வந்து ஒரு பரிசு நிச்சயம் நமக்கு இருக்கு. அதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னொன்னு மெயினா ஒரு சின்ன கொட்டேஷன் சொல்றேன். அறியாமையே துயரின் தாயாகும் அப்படின்னு ஒருத்தர் பெர்னார்ட் ஷா சொல்லியிருக்கிறார். அறியாமை, ஒண்ணுமே தெரியாம அப்படியே உட்கார்ந்துருக்கிறது, நமக்கு எதுவுமே தெரியறது இல்ல, எதை பத்தியும் கவலை இல்லை, எதுவும் நம்ம படிக்கிறது இல்ல, பாக்குறது இல்ல, ஒரு நியூஸ் கூட நம்ம பாத்துக்கிறது இல்ல, எதுவுமே இல்லை. அப்ப மனசுலாம் என்ன இருக்கு? எதுவுமே இல்லை, அறியாமை. அந்த அறியாமை வந்து துயரின் தாயாகும் அப்படின்னா என்னது? துயர்னா என்னது? துன்பம். துன்பத்தோட அம்மா தான் அந்த அறியாமை அப்படிங்கிறாரு. அப்ப துன்பம் வந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. அதனால எதையுமே அறியாமையை காட்டிலும் அடிமைத்தனம் வேறில்லை பெர்னார்ட் ஷா சொல்றாரு. நீ அடிமையா போகணும்னா எதையும் கத்துக்காத, எதுவும் படிக்காத, எதுவும் செய்யாத, அப்படியே இருக்கலாம். ஆனா என்னவாயிடுவோம் நம்ம? மற்றவங்களுக்கு அடிமையா போயிடுவோம். அடிமையா இருக்க சந்தோஷமா உங்களுக்கு? இல்லை இல்லை, நம்ம ஃப்ரீடம், நம்ம ச இது அப்படிதானே நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம் இல்லையா? சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட தமிழ் மன்றங்கள் நடத்துகிறாங்க. இதில் நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம இன்னைக்கு போனோம்னா இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நான் கல்லூரிக்கு வர்றீங்க, இன்னைக்கு என்ன நம்ம கற்றுக்கிட்டோம், எக்ஸ்ட்ராவாக என்ன நம்ம கற்றுக்கிட்டோம், இந்த மேடம் கிட்ட அவங்க கிட்ட அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், இப்படி நீங்கள் மனசில் கொண்டு வரணும். உங்களுக்காக ஒரு குட்டி கவிதை, குட்டி கவிதையோட நம்ம முடிச்சிடலாம், சரியா? இப்போ நான் பேசுனதெல்லாம் உங்கள் மனசில் இருக்கா? எது முக்கியமான வாழ்வியல் சிந்தனை? வெரி குட், கை தட்டலாம், நம்மளே கை தட்டிக்கலாம். அறம், அறம், கெட்டதையெல்லாம் ஒழிச்சிட்டு நல்ல வழியில நடக்கிறோம். அப்புறம் ஒரு முக்கியமானது சொல்லுங்க சத்தமா, நட்பு. இது ரெண்டையும் நீங்க கடைபிடிங்க, கண்டிப்பா you are the best அப்படின்னு சொல்லுவாங்க. You are the பெஸ்ட்டுங்கிற பேர் வாங்குறதுக்கு அறம் நட்பு மட்டும் போதும் இப்போதைக்கு, இப்போதைக்கு போதும். அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போறப்ப ஒன்னொன்னு நம்ம கத்துக்கலாம், எல்லாமே கத்துக்கலாம், நம்ம எல்லாமே கத்துக்கலாம். இப்ப இருக்கிற இந்த ட்ரெண்டிங் அது இது எல்லாமே ஒரு மாயை, அதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஃபேஷன். அதெல்லாம் வந்து நம்ம மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நாங்களாம் கேர் பண்றதே இல்லை. நீ பூமர்னு சொன்னாலும் சொல்லு, கிரிஞ்சுன்னு சொன்னாலும் சொல்லு, I don't care. நான் சொல்றதை சொல்லிக்கிட்டே தான்டா இருப்பேன். நீ நல்ல வழியில் நடக்கணும், இந்த பொண்ணுங்கள்லாம் நல்ல வழியில நடக்கணும், இதுதான் எங்களுடைய ஆசை. அதை பற்றிலாம் நாங்கள் ஐயோ இப்படி சொல்லிட்டானே, நம்ம வந்து இனிமேல் எதுவுமே சொல்லக்கூடாது இந்த பிள்ளைங்கள்ட்ட அப்படின்னு நாங்கள் வந்து உட்காந்துருப்போம்னு நினச்சிங்களா? கிடையவே கிடையாது. நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம், நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அப்போ உங்களுக்கு தெரியும், ஓ நம்ம மேலே அக்கறை. இன்னைக்கு தெரியாது உங்களுக்கு, இன்னைக்கு தெரியாது குழந்தை செல்வங்களே. உங்களை குழந்தை சில்ட்ரன்னு சொல்கிறேன். நான் எங்கே போனாலும் காலேஜ் போனால் கூட நான் சில்ட்ரன்னே கூப்பிட்டு பழகிட்டேன். எனக்கு வந்து நீங்கள் குழந்தைங்க தான், எனக்கு குழந்தைங்க தான் நீங்கள், அப்படி நான் கூப்பிட்டே பழகிட்டேன். இன்னைக்கு தெரியாது, நாளைக்கு வாழ்க்கையில் அடி எடுத்து வைப்பீங்க இல்லையா, ஒரு பணியில் அடி எடுத்து வைப்பீங்க, ஒரு வேலையில் அடி எடுத்து வைப்பீங்க, ஒரு துறையில். அப்போ இவங்களை எல்லாரையும் நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, ஐயோ நமக்கு எவ்வளோலாம் செஞ்சுருக்கிறாங்க, அந்த சமயம் நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலையே, கண்டிப்பாக ஒரு நாள் அவங்கள நம்ம போய் பார்க்கணும், அவங்கக்கிட்ட போய் ஒரு பிளஸ்ஸிங்ஸ் வாங்கணும் அப்படி நினைப்பீங்களா இல்லையா? நினைப்பீங்க, நினைப்பீங்க. ஏன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க, ஃபாரின்ல இருக்கிறான் அவன், இங்கே வர்றப்ப இங்கே வர்றான், சென்னையிலேருந்து ஒசூர் வந்து வந்து பார்த்துட்டு போகிறான்.
எப்பயோ அவனுக்கு நான் வகுப்பு எடுத்திருக்கிறேன். அந்த ஒரு மனசு அவனுக்கு மனசுல பட்டிருக்கு. இப்படி நிறைய இது நான் எ- எப்பயுமே சொல்லுவேன், அந்த டென்த்து ஸ்டாண்டர்டு மேடம்க்கு தெரியும், டென்த்து ஸ்டாண்டர்டு ஒரு பையனுக்கு ஒரு குட்டி கவிதை எழுத, இந்த மாதிரி தான் நவீன் மாதிரி உம்முனே உட்காந்துருப்பான், படிக்கவே மாட்டான். இப்போ நவீன் சிரிச்சிட்டு இருக்கிறாரு. சாரி நவீன், முதல்ல சொல்கிறேன் ஸ்டார்டிங்கில். அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு போர்டில் எழுதி போட்டேன், நீர்க்குமிழி போல் வாழ்க்கை, நீர்க்குமிழி போல் வாழ்க்கை, ஆனால் அது கூட வெடிக்கும் முன் பிரதிபலிக்கிறதே பல வண்ணங்களை. மானிடா ஒன்றுமில்லாமல் போவதற்கா உன் வாழ்க்கை, சாதித்து விடு சாவின் மணி அடிப்பதற்கு அப்படின்னு போர்டில் எழுதி போட்டேன். அந்த பையன் அப்படியே அழுதான். நிஜமா நவீன், உண்மையிலேயே அந்த பையன் அப்படி அழுதான். நான் படிக்கிறேன் மிஸ், எல்லாருக்கும் முன்னாடி சொல்லலாமா, பஸ்ஸுக்கு ஏற போகிறோம் நாங்கள் பெல் அடித்த உடனே, நான் இனிமேல் படித்து நான் நல்ல பையனாக நான் எழு வந்துடுறேன் மேடம், என் மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக படித்து, அந்த பையன் படிக்கவே மாட்டான், எழுத மாட்டான், ரொம்ப எனக்கு டென்ஷன் கொடுப்பான். ஆனால் கடைசியில் நல்லா எழுதி இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு டாக்டராக இருக்கிறான். இது வந்து நான் பெருமையாக எல்லா இடங்கள்லையும் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன கவிதை தான் எழுதி போட்டேன். எனக்கு கோபம் தாங்க முடியல, இவனை எப்படி அடிக்கவும் முடியும், நான் அடிக்க மாட்டேன், எந்த குழந்தைங்களையும் நான் அடித்ததே கிடையாது. எப்படி திருத்துறதுன்னு எழுதி போட்டேன். அவன் மனசில் அது பட்டுடுச்சு. அதுபோல் உங்கள் மனசில் வந்து நீங்கள் உணரணும். ரொம்ப மகிழ்ச்சி குழ- செல்வங்களே, மாணவ செல்வங்களே, குழந்தை செல்வங்களே, ரொம்ப சந்தோஷம். அருமையான ஒரு தமிழ் மன்ற விழா, இதை கூப்பிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க. உங்ககிட்ட பேசினது ரொம்ப நன்றி. சரஸ்வதி மேடத்துக்கு தான் நான் ரொம்ப நன்றி. அப்போ இருந்து எப்பயுமே சொல்லுவாங்க எங்களுக்கு நீங்கள் வரணும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இறுதியாக ஒரு கவிதையை நம்ம சொல்லலாம். இங்கே இருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர், பொறுப்பு முதல்வர் அனைவருக்கும் ரொம்ப சிறப்பு. உங்க கூட வந்து இருக்கிறதே எனக்கு வந்து ஒரு எனர்ஜி ஆயிடுது. அவங்க சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் யங்கா போன மாதிரி இருக்கு. ஆமா, அந்த வயசெல்லாம் மறந்துடுது. பேத்திலாம் இருக்குன்னு சொல்றேன்ல, அதெல்லாம் இப்ப மறந்துட்டேன் நான். நானும் எங்க உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டு, நம்ம போய் அந்த பெஞ்சில் உட்காந்துக்கலாமே, அவங்களோட பசங்களோட உட்காந்துக்கலாமேன்னு எனக்கு மனசு தோணுது. உட்காந்து இவங்க பாடங்களை எல்லாம் நம்ம கேட்கலாமே அப்படின்லாம் தோணுது எனக்கு. அந்த அளவிற்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக எங்கள் எங்களை எல்லாருக்கும் ஒரு எனர்ஜியை ஊட்டின நீங்கள் உங்களுக்கு முதலில் எனக்கு நன்றியை நான் ரொம்ப பாராட்டுதலையும் தெரிவிச்சுக்கிறேன். குழந்தைகளே, உங்களுக்கும் நிறைய நீங்கள் சாதிக்கணும். இந்த அஹ், கல்லூரி, இந்த ஊர், ஒசூர், பேரண்ட்ஸ், உங்கள் ஆசிரியர்கள் எல்லாருமே உங்களால் பெருமைப்படணும். அவங்களுக்கு ஒரு பெருமையை நீங்கள் சேர்த்துடணும். சேர்ப்பீங்களா சேர்க்க மாட்டீங்களா சொல்லுங்க? நீங்கள் சேர்ப்பீங்கன்னு சத்தமாக சொன்னாதான் இந்த கவிதை.
கண்டிப்பா. இப்ப இந்த கவிதை உங்களுக்காக எழுதிட்டு வந்தேன். தயங்காமல் ஓடுங்கள் தங்கங்களே. ஓடுங்கள்னா என்னது? வாழ்க்கையில வாழ்க்கையில வெற்றி பெற டெய்லி நம்ம ஓடிட்டே இருக்கிறோம். தயங்காமல் ஓடுங்கள் தங்கங்களே, போட்டி மிக்க உலகில் ஓடினால்தான் வெற்றி. தயங்கி நின்றால் தனித்து விடப்படுவீர். அவ்வளவுதான், எல்லாம் ஓடிடுவானுங்க, நீ மட்டும் நின்றுட்டு இருப்ப. தயங்கி நின்றால் தனித்து விடப்படுவீர், ஓய்ந்து நின்றால் ஓரங்கட்டப்படுவீர். உன்னை ஓரங்கட்டிட்டு போயிடுவாங்க, போ போ, நீ அவ்வளவுதான், நாங்களாம் போறோம். ஓய்ந்து நின்றால் ஓரங்கட்டப்படுவீர். ஆற்றல் வெளிப்பட நீங்கள் அயராது ஓட வேண்டும். அயராது, கொஞ்சம் கூட நீங்க டயர்டாக கூடாது. முயற்சி முயற்சி பயிற்சின்னு நீங்க ஓடணும். போற்றும் உலகம் வெற்றியாளனைத்தான். இப்ப அந்த இத்தனை பேர் இருந்தாங்கல்ல ஸ்டூடெண்ட்ஸு, அந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்த பையனை தானே இங்க நம்ம மென்ஷன் பண்ணோம் இல்லையா? இந்த உலகம் அப்படி இருக்கு. போற்றும் உலகம் வெற்றியாளனைத்தான். வெற்றியாளனை தான் உலகம் பார்த்துக்குது, கண்டுபிடிக்குது. தோல்வி அடைஞ்சு நம்ம உட்காந்துருந்தா நம்மளை யாருன்னே யாருக்கும் தெரியாது. ஜெய், ஜெயித்து காட்டு. போற்றும் உலகம் வெற்றியாளனை மட்டும்தான். இன்றே முயற்சி எடுங்கள். இவ்வளவு நாள் நீங்க எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, நாங்க மன்னிச்சிடுறோம். இன்னையில இருந்தாச்சும் நீங்க என்ன பண்ணுங்க, முயற்சி எடுங்க. இளங்கன்றுகளே சாதித்து காட்டுங்கள். வரலாறு வாழ்த்தட்டும் உங்களை. வரலாறு வாழ்த்தட்டும். நாளைக்கு ஃபியூச்சர்ல இருக்கிற அந்த வரலாறு வந்து உங்களை வாழ்த்தணும். இப்படிப்பட்ட ஒரு அறிஞன், இப்படிப்பட்ட ஒரு திறமையான பெண், ஒரு சிங்க பெண் உருவாகி வந்திருக்கிறா, இப்படிப்பட்ட ஒரு திறமையான ஒரு பெரிய மனிதர் நமக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஒரு விஷயத்திலையும் நீங்க காட்டணும். தயங்காமல் ஓடுங்கள் தங்கங்களே. நல்லா இருக்குதா? உங்களுக்கு பிடிக்குதா? அதுதான் என்னுடைய மெசேஜ். நம்ம என்ன படிச்சு என்ன இது பண்ணினாலும் இந்த போட்டி உலகத்துல நம்ம என்ன செய்யணும்? ஓடி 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 நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்கணும். அந்த வெற்றியை நம்ம, உங்களால முடியும். ஏன் முடியாது? முடியுமா முடியாதா? ஏன் வெளில சொல்றீங்க? இவ்வளவு தூரம் பேசிட்டு முடியும் மேடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? முடியுமா முடியாதா? நல்லா சத்தமா சொல்லலாமே. வேற டிபார்ட்மெண்ட்ல இங்க வந்துடணும். ஐயோ என்னடா இந்த பசங்க முடியும்னு கத்துறாங்கன்னு. உங்களால முடியும், நான் சொல்றேன். இந்த ஆசிரியர்களுக்கு நான் உறுதி கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த குழந்தைங்க நிச்சயம் உங்களுக்காக ஒரு பெரிய சாதனையை செஞ்சு காட்டுவாங்க மேடம். நான் சொல்றேன், நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அருமையான இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி நான் உங்கள்கிட்ட இருந்து விடை பெறுகிறேன். கண்டிப்பா உங்களை நான் சேர்த்து
இது என்னால மறக்க முடியாது இல்லையா? உங்களை எல்லாரையும் நாங்க நினைச்சிட்டே இருப்போம். சரியா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. All the best children.
அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்தணுன்றதுக்காகவும் அவங்கள மாதிரி நீங்களும் ஆகணும். ஏன்னா அவங்க அவங்க சொல்கிற மாதிரி அவங்களால முடியுது அப்படின்னா உங்களாலேயும் முடியுது, முடியும், முடியணும் இல்லையா? எங்கேயோ இருந்து வந்து நமக்கு சொல்லலை, என்னால் முடியுதுப்பா உங்களால் முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் படித்த மாணவர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கொட்டி கிடக்கு, நீ வந்து முயற்சி பண்ணணும். இதை நாங்கள் டெய்லி வகுப்பு, இன்னைக்கு நான் கூட்டு வரும்போது கூட அதான் சொன்னேன் நான் உனக்கிட்ட, நாங்கள் டெய்லி இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சொல்லி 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 அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு, பார்த்த முகத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் நிறைய நீங்கள் கூறியது குரலாக கூட இருக்கும். நான் வகுப்பில் என்ன சொல்கிறேனோ அதை தான் அம்மா நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. டெய்லி போகும்போது என்ன படிச்சேன்னு கற்றுக்கிட்டு போ, கற்றுக்கிட்டு போ, சும்மா வந்துட்டு சும்மா போகாத, நீ வந்து செக்கு மாடு மாதிரி இருக்கக்கூடாது, பந்தய குதிரை மாதிரி இருக்கணும். இதை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை தான் வேறு வார்த்தைகளில் அம்மாவும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் ரொம்ப ரசித்து கேட்டுகிட்டு இருந்தோம். நீங்களும் அதை அதுலேருந்து நிறைய விஷயங்களை நீங்கள் எடுத்திருப்பீங்க. அம்மா சொன்ன மாதிரி உங்களால் முடியும்னு முதல்ல நம்புங்க. அன்போடும் அறத்தோடும் இந்த சமூகத்துக்கு நீங்கள் நல்ல பொறுப்புள்ள மாணவர்களாக இருக்கணும் அப்படின்றத தங்களுடைய உரையினுடைய சாராம்சமாக அம்மா சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் கற்று பெற்று கடைபிடித்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக உங்கள் அனைவரையும் அம்மாவிற்கு மீண்டும் ஒரு முறை கைத்தட்டி தன் நம்முடைய அன்பை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இந்த துறைக்கான அனைத்து இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும்.